Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம இளமதிக்கு போதை தெளிஞ்ச உடனே பரம மடியில படுத்திருக்கிறத பார்த்து, ஏன் என்னைய உன் மடியில படுக்க வச்சிருந்த அப்படின்னு சொல்லி விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் சொல்றதை கேளு இளமதி அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம பரம இளமதி கிட்ட சொல்றாப்புல. ஓ, அதனால தான் நான் இந்த கோலத்தில் இருந்தேனா, எனக்கு என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கும் போது நம்ம இளமதி யாரையோ பார்த்து ஷாக்காகி நிற்கிறாங்க. அதே டைமில் இளமதியோட அம்மாவும் அப்பாவும் அப்பா தான் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே இந்த லீலாவதி இளமதியை காணோம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையை கிளப்பி விடுறாங்க. ஸோ இளமதியோட அம்மாவும் ரொம்பவுமே பயந்து போய் இளமதிக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோனே எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன, கடைசியாக ரிஷிக்கே ஃபோன் போடுறாங்க. எப்படி ரிஷிக்கு ஃபோன் போட்டால் ரிஷிக்கு சந்தேகம் வந்துடும் இளமதி மேலே அப்படின்னு, இளமதி வந்து எங்கேயோ மட்டையாகி கீழே கிடப்பா அப்படின்னு இந்த லீலாவதி பெரிய கணக்கு போட்டு வச்சிருக்கு. ஆனால் அதுக்கு அதே டைமில் அங்கே காமிக்கிறாங்க இளமதி யாரை பார்த்து ஷாக்கானாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரிஷி தான் அங்கே வந்து நிற்கிறாப்புல. ஸோ ரிஷி வந்து நம்ம பரம இளமதியை ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம பரம என்ன நடந்ததுன்னு சொல்ல வராப்புல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிஷி கேட்கவே இல்லை. அந்த நேரம் பார்த்து இளமதியோட அம்மா ரிஷிக்கு ஃபோன் பண்ணுறதுனால ரிஷி ஃபோனை அட்டன் பண்ணி இளமதி என் கூட தான் இருக்கா அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இளமதியோட அம்மாவுக்கு நிம்மதியாச்சு. இந்த லீலாவதி நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிடுச்சு அப்படின்னு ஒரு பக்கம் டென்ஷனாக இருக்கிறாங்க. ரிஷி எதுவுமே கேட்காம இளமதி தன்னோட பைக்கில் அழைச்சிக்கிட்டு கிளம்பிட்டாப்புல. இந்த பக்கம் பரம தன்னோட வீட்டுக்கு, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷி இளமதியை இறக்கி விட்டு என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரிஷியும் பரம மேலே தான் பயங்கர கோவத்தோட கிளம்புறாப்புல. ஸோ இளமதி வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்ய போகிறாங்க இதுக்கப்புறம் அப்படிங்கிறது தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.